ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. 30க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து 100க்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
சங்கர மடம் Vs சாஸ்திரா பல்கலைக்கழகம் வெடித்து கிளம்பும் புது சர்ச்சை. ஆன்மீக மடமா ஆடிட்டர் மடமா? வெளியான பின்னணி லீலைகள், அதிர வைக்கும் ரகசிய விவகாரம். சங்கர மடத்தின் இன்றைய சொத்து மதிப்பு பல லட்சம் கோடி. சங்கரமட விவகாரங்களில் புழங்கும் கைகாசு மட்டுமே ஆயிரக்கணக்கான கோடிகள். இப்பொழுது சங்கர மடத்தில் நடக்கும் கூட்டங்கள் பெரும்பாலும் ஆன்மீக கூட்டங்களாக இருப்பதில்லை. அதற்கு மாறாக பணத்தை கையாளும் ஆடிட்டர்களின் குழு கூட்டங்கள் தான் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றன என்கிறார்கள் சங்கரமட விசுவாசிகள். இந்த ஆடிட்டர் கூட்டங்களுக்கு எல்லாம் தலைமை தாங்குவது ஆடிட்டர் gurumurthy. பீடாதிபதியான விஜயேந்திரரோ ஸ்ரீகாரியம் எனும் செயலாளரான சுந்தரேச ஐயரோ கூட அந்த கூட்டங்களில் பங்கேற்பதில்லை. gurumurthy தலைமை தாங்குகிறார். 200க்கும் மேற்பட்ட ஆடிட்டர்கள் மாறி மாறி பேசுகிறார்கள். எல்லாம் சங்கரமட சொத்துக்களை விற்பது தொடர்பாகத்தான் இந்த கூட்டங்கள் நடைபெறுகின்றன. திருவனந்தபுரத்தில் சங்கர மடத்துக்கு சொந்தமான ஒரு மெடிக்கல் காலேஜ் இருந்தது. அது ஜெயேந்திரர் குடும்பத்துக்கு நெருக்கமான கௌரி காமாட்சி என்கிற பெண்மணியால் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. அந்த காலேஜை தற்பொழுது அரசியல்வாதியும் கல்வி குழும தலைவருமான AC Shanmugam 150 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறார். வருகை பதிவு சரியில்லை என ஸ்டான்லி போன்ற அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு பட்ட மேற்படிப்பு நிராகரிக்கப்பட்ட நிலையில் AC Shanmugam இக்கல்லூரியை வாங்கியவுடன் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் இயங்கும் சங்கரமட மருத்துவக் கல்லூரிக்கு பட்ட மேற்படிப்பு அனுமதியை மத்திய அரசு வழங்கியிருக்கிறது. அதேபோல் kanchipuram த்தில் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா வித்யாலயா என்கிற நிகர்நிலை பல்கலைக்கழகத்தை சங்கரமடம் நடத்தி வருகிறது. அந்த பல்கலைக்கழகத்தை விற்பதற்கு ரேட் பேசி சாஸ்திரா பல்கலைக்கழகம் அதை வாங்க முன்வந்துள்ளது. பல நூறு கோடி ரூபாய்கள் மதிப்புள்ள இந்த பல்கலைக்கழக விற்பனை சங்கரமட பக்தர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சங்கரமடம் கொடுத்த நிலத்தில் 8 கோடி ரூபாய் சங்கரமட பணத்தை தானமாக சேது என்பவருக்கு ஜெயேந்திரர் கொடுத்ததால் உருவானதுதான் சாஸ்திரா பல்கலைக்கழகம். அதுவே இன்று சங்கரமடத்தின் பல்கலைக்கழகத்தையே வாங்க முன்வருவது கடும் எதிர்வினையை ஏற்படுத்துவதே. நாங்கள் பல்கலைக்கழகத்தை வாங்கவில்லை, அதை நிர்வாகம் மட்டுமே செய்ய போகிறோம் என sasthria அறிவிக்கும் அளவிற்கு எதிர்ப்பலைகளை பெரிய அளவிற்கு உருவாக்கியுள்ளது. இதற்கெல்லாம் காரணம் ஆடிட்டர் gurumurthy. அவர் சங்கர மடத்தை அழிக்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். அவருக்கும் ஜெயேந்திரருக்கும் ஒரு முன்பகை இருக்கிறது. vijayendrar மடத்தில் தனது தண்டத்தை மகா பெரியவர் கண்ணில் படும்படி வைத்துவிட்டு வெளியேறினார் என செய்திகள் வெளிவந்தன. அந்த செய்திகளை வெளியிட்டவர் gurumurthy. அவர் ஒரு தேச விரோத வழக்கில் சிக்கினார். அவரை vijayendrar காப்பாற்றினார். அதற்காக பணம் தருகிறேன் என மடத்திலிருந்து யாருக்கும் தெரியாமல் ஜெயேந்திரரை கடத்தி கூட்டி சென்ற gurumurthy அவரை சிறைப்படுத்தினார். சிஷ்யனை காணாத சந்திரசேகர் உண்ணாவிரதம் கடைபிடிக்க ஆரம்பித்தார். அவரை சமாதானப்படுத்த ஜெயேந்திரருக்கு பதில் விஜயேந்திரரை பீடாதிபதி ஆக்கலாம் என gurumurthy ஆலோசனை சொன்னார். மகா பெரியவர் அதை ஏற்கவில்லை. vijayendrar விடுவிக்கப்பட்டார். மடத்துக்கு திரும்பினார். சங்கரராமன் படுகொலை நடந்த பிறகு ஹைதராபாத்தில் தங்கியிருந்த ஜெயேந்திரரை சாஸ்திரா கல்லூரி சேது தலைமையில் ஒரு குழு சந்தித்தது. நீங்கள் பீடாதிபதி பதவியில் இருந்து விலகினால் உங்களை ஜெயலலிதா கைது செய்ய மாட்டார் என gurumurthy ஆலோசனை சொல்கிறார் என்ற அந்த குழுவின் யோசனையை vijayendrar ஏற்கவில்லை. அதனால் அவர் ஹைதராபாத்திலேயே கைது செய்யப்பட்டார். அத்துடன் நான் உயிருடன் இருக்கும் வரை gurumurthy மடத்துக்குள் வரக்கூடாது என vijayendrar உத்தரவு போட்டார். இதுதான் காஞ்சி மடத்துக்கும் குருமூர்த்திக்கும் உள்ள விரோதமாகும். சங்கரராமன் ஜெயேந்திரரை எதிர்த்து கடிதங்கள் எழுதி தொல்லை கொடுத்தார். அதற்கு பின்னணியில் இருந்தவர் gurumurthy. ராதாகிருஷ்ணன், சங்கரராமன், வைத்தியநாதன் ஆகியோர் இந்த கடிதங்களை தயாரித்தார்கள். அதை இறுதி செய்து வெளியிட்டது gurumurthy தான். vijayendrar மறைவுக்கு பிறகு மடத்துக்குள் பாஜக ஆதரவுடன் நுழைந்த gurumurthy மடத்தின் அனைத்து விவகாரங்களையும் பார்த்து கொண்டார். ஆனால் அவர் காஞ்சி மடத்துக்கு எதிராகத்தான் செயல்படுகிறார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கு பெரும் முயற்சி எடுத்தவர் vijayendrar. அந்த கோவிலில் ஜெயேந்திரருக்கு ஒரு சிலை அமைக்க வேண்டுமென Subramaniam swamy வலியுறுத்தி வருகிறார். அந்த கோவிலில் நவரத்தினங்கள் பதித்த சங்கு, கருங்காலி மரத்திலான கட்டுமானங்கள், தாமிர பட்டயங்கள் ஆகியவை காஞ்சி மடத்திலிருந்து வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த கோவில் திறப்பு விழாவிற்காக தற்பொழுது நடத்தப்படும் பூஜைகளில் சிருங்கேரி மடத்தைச் சேர்ந்த கௌரிசங்கர் என்பவருக்கு தான் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. திறப்பு விழாவிற்கு vijayendrar அழைக்கப்படுவாரா என்பதே சந்தேகம்தான். எல்லாம் குருமூர்த்தியின் லீலைகள். சங்கர மடத்தின் சொத்துக்கள் மற்றும் அதன் நிர்வாகம் என அனைத்திலும் gurumurthy தலைமையிலான ஆடிட்டர் குழுவினர் அடங்கிய கமிட்டிகள் இடம்பெறுகின்றன. ஆனால் மடத்தை மேம்படுத்தும் எந்த நடவடிக்கையும் gurumurthy செய்யவில்லை என்கிறார்கள் சங்கரமட பக்தர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.